மகா பொது ஜனங்களே, இதுதான் அரச மரம்.
என்ன பார்க்கணும் இதை சொல்ல?
விழுது இருக்கிறது தான் ஆலமரம், விழுது இல்லாத அரச மரம்.
ஆமாம் ஆமாம்.
இதை தான் சுமிக்கிட்ட சொன்னால் இதுதான் ஆலமரம்னு சொல்லி என்னை ஏமாத்திருச்சு.
எது இதை நான் ஆலமரம்னு சொன்னேனா?
அதனால்
இதை போய் யாரும் ஆலமரம் சொல்லுவாங்களா?
விழுது இருக்கிறது தானேங்க ஆலமரம், விழுது இல்லாத அரச மரம் தானேங்க. அதை சொன்னால் இது ஏற்றுக்காம என்னையே முட்டாளாக்கிடுச்சு. ஸோ அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன்.
ஏ, நான் இதை யாருமே நான் சொல்லவே இல்லை. இது நான் அரச மரம் தான் நான் சொன்னேன். நீ தான் வந்து மாற்றி மாற்றி சொல்லிட்டு என்ன சொல்கிற?
உங்கள் முகரையை ஒரு 4 வாட்டி திருப்புங்க. இன்னும் 2 வாட்டி, இன்னும் ஒரு வாட்டி. சூப்பர். ஆக மொத்தத்தில் அது ஆலமரமோ அரச மரமோ சுமி சொன்னால் சரியாக இருக்கும்.
ஆ
அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு சுமி கொண்டையில் எல்லாம் பிடிச்சி ஊஞ்சல் ஆடுங்க.
ஆ ஆ. ஏ போடா, கண்ணெல்லாம் கூசு,
ம், கூசும்.
ஊமை வெயில் அடிக்குது.